2008ஆம் ஆண்டு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால் சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்ட காவிரி குண்டாறு வைகை இணைப்பு திட்டத்தை விரைவாக முடித்து புதுக்கோட்டை மாவட்ட மக்களின் நலன் காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். புதுக்கோட்டை மாவட்டம் தமிழ்நாட்டிலேயே முந்திரி சாகுபடி செய்வதில் இரண்டாவது பெரிய மாவட்டமாக திகழ்கிறது. சுமார் 15,000 ஏக்கர் பரப்பில் முந்திரி சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்ட ஆதனக்கோட்டை பகுதியில் முந்திரி தொழிற்சாலை நிறுவுவதன் மூலம் அந்த பகுதி மக்கள் வேலைவாய்ப்பு பெறுவார்கள். மருத்துவமனைகளில் நோய் தொற்றிலிருந்து பாதுகாப்பதில் கையுறைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றது. ஆனால் அத்தகைய கையுறைகளில் இருக்கும் நெகிழியானது மக்காமல் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை உருவாக்கிறது. எனவே நெகிழியை தவிர்த்து கையுறைகளை மரவள்ளி கிழங்கிலிருந்து உருவாக்கி சுற்றுச்சூழலை பேணி பாதுகாக்கலாம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் சுமார் 140 ஏக்கர் பரப்பளவில் மரவள்ளி கிழங்கு பயிரிடப்பட்டு ஆண்டிற்கு 2000 டன் அளவிற்கு விளைச்சல் கிடைக்கின்றது. எனவே மரவள்ளி கிழங்கை பயன்படுத்தி மக்கும் பிளாஸ்டிக்கை உருவாக்கும் எக்கோபிளாஸ் நிறுவனம் அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு பகுதியில் மல்லிகை, முல்லை, சம்மங்கி, காட்டுமல்லி, பிச்சி, அரளி, கனகாம்பரம், கோழிக்கொண்டை, சென்டி, ரோஜா உள்ளிட்ட பூக்களின் விளைச்சல் அதிகம் காணப்படுகிறது. மாவட்டத்தில் இருந்து பிற பகுதிகளுக்கு பூக்கள் விற்பனைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இந்நிலையில் பூக்களின் விளைச்சல் அமோகமாக உள்ள காலங்களில் பூக்களுக்கு உரிய விலை கிடைப்பதில்லை. வாசனை திரவியம் தொழிற்சாலை மற்றும் அழகு சாதன தொழிற்சாலை, பெர்ஃப்யூம் ஃபேக்டரி, காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரி அமைத்து தரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். புதுக்கோட்டை மாவட்டம் விவசாயத்திற்கு அதிக அளவில் டிராக்டர் விற்பனை மாவட்டமாகும். கட்டுமான தேவைகளுக்காகவும் கனரக வாகனங்கள் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கனரக வாகனங்கள் பயன்படுத்துவதில் நாமக்கல், சேலம், கரூர் ஆகிய மாவட்டங்களுக்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை இருந்து வருகிறது. புதுக்கோட்டையில் வாகன உதிரி பாகங்கள் உற்பத்தி அதிகரித்து மக்கள் பயன்பாட்டுக்கு ஏதுவாக உதவ புதுக்கோட்டை சிப்காட் தொழில் வளாகத்தில் வாகன உதிரி பாகங்கள் தயாரிக்கும் ஆலையை automobile spare parts manufacturing company நிறுவி தரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் எனது தொகுதி சார்ந்த கோரிக்கையை தங்களிடம் கொடுத்து இதை நான் படித்ததாக அவை குறிப்பில் ஏற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டு வரலாற்றில் கழகம் ஆட்சியில் இருந்தாலும் சரி, எதிர்க்கட்சியாக திகழ்ந்த போதும் சரி, தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகளை பாதுகாத்து வளர்ச்சிக்கு துணை நிற்கும் இயக்கமாக திகழ்வதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். தொழில் வளர்ச்சி மட்டுமின்றி மனித மேம்பாட்டிலும் இந்திய ஒன்றியத்தில் எந்த மாநிலத்தையும் ஒப்பிட முடியாத அளவிற்கு இந்திய சராசரியை விட பல மடங்கு முன்னேறி இருக்கிறது தமிழ்.